எலியா மற்றும் சாரிபாத்தின் கைம்பெண். நீண்ட காலத்திற்கு முன்பு எலியா என்று ஒரு இறைவாக்கினர் இருந்தார். அவர் கடவுளின் ஒரு சிறப்பு தூதர். எலியா பண்டைய இஸ்ரேலில் ஒரு சக்தி வாய்ந்த இறைவாக்கினராக இருந்தார். பலர் பொய்க் கடவுள்களை வணங்கிய காலத்தில் கடவுள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு பெயர் பெற்றவர். அவரது பெயர் என் கடவுள் யெகோவா என்று பொருள்படும். இது அவரது பணியை முழுமையாக படம் பிடிக்கிறது. அது என்னவென்றால், இஸ்ரேல் மக்களை ஒரே உண்மையான கடவுளின் வழிபாட்டிற்கு திரும்பக் கொண்டு வருவது ஆகும். ஒரு நாள் எலியா ஆகாபு அரசனிடம் சென்று அவர் சொல்லும் வரை மழையோ பனியோ நீண்ட காலத்திற்கு இருக்காது என்று கூறினார். இதன் பொருள் ஒரு வறட்சி இருக்கும், மேலும் அனைவருக்கும் தண்ணீர் மற்றும் உணவு மிகவும் குறைவாக இருக்கும் என்பதாகும். அதாவது ஒரு மிகப்பெரிய பஞ்சம் வரப்போவதாக கூறினார். கடவுள் எலியாவிடம் யோர்தானுக்கு அப்பால் உள்ள கெரித்து என்ற ஆற்றின் அருகே சென்று ஒளிந்து கொள்ளச் சொன்னார். எலியா நீரோடையிலிருந்து தண்ணீரை குடித்தார். கடவுள் தினமும் காலையிலும் மாலையிலும் அவருக்கு ரொட்டி மற்றும் இறைச்சியைக் கொண்டு வர காக்கைகளை அனுப்பினார். தினமும் சுற்றுலா செல்வது போல் இருந்தது. ஆனால் சிறிது நாட்களில் மழை பெய்யாததால் ஓடையும் வறண்டு போனது. எனவே கடவுள் எலியாவை சாரிபாத்தில் உள்ள ஒரு கைம்பெண்ணிடம் அனுப்பினார். எலியா பட்டணத்தின் வாசலுக்கு வந்தபோது ஒரு கைம்பெண் குச்சிகளை சேகரிக்கிறதைக் கண்டார். அவளிடம் கொஞ்சம் தண்ணீரும் ஒரு துண்டு ரொட்டியும் கேட்டார். கைம்பெண் மிகவும் சோகமாக இருந்தாள். அவள் எலியாவிடம் கூறியது, பானையில் கையளவு மாவும் கலயத்தில் சிறிதளவு எண்ணெயுமே என்னிடம் உள்ளது. இதோ இப்போது இரண்டொரு சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டு வீட்டிற்குப் போய் அப்பம் சுட்டு நானும் என் மகனும் சாப்பிடுவோம். அதன் பின் சாகத்தான் வேண்டும் என்றாள். எலியா அவளிடம்,
பயப்படாதே, வீட்டுக்குப் போய் நீ சொன்னபடியே செய். ஆனால் முதலில் எனக்கு ஒரு சிறிய அப்பம் சுட்டுக் கொண்டு வா. பிறகு உனக்கும் உன் மகனுக்கும் சுட்டுக்கொள். இஸ்ரயேலின் கடவுளாகிய ஆண்டவர் உரைப்பது இதுவே, நாட்டில் ஆண்டவர் மழை பெய்யச் செய்யும் நாள் வரை பானையிலுள்ள மாவு தீராது, கலயத்திலுள்ள எண்ணெயும் குறையாது.
என்று சொன்னார். எலியா சொன்னபடியே அக்கைம்பெண் செய்தாள். என்ன அதிசயம்! அவளுடைய பானையில் மாவும் கலயத்தில் உள்ள எண்ணெயும் தீர்ந்ததில்லை. ஒவ்வொரு நாளும் எலியா அக்கைம்பெண் மற்றும் அவளுடைய மகனுக்கு போதுமான உணவு இருந்தது. இது ஒரு அதிசயம். ஒரு நாள் அக்கைம்பெண்ணின் மகன் மிகவும் நோய்வாய்ப்பட்டு இறந்தான். அவளோ மிகவும் வருத்தமடைந்து எலியாவிடம் இது ஏன் நடந்தது என்று கேட்டாள். எலியா சிறுவனை தன் அறைக்கு அழைத்துச் சென்று கடவுளிடம் பிரார்த்தனை செய்து சிறுவனை மீண்டும் உயிர்ப்பிக்கும்படி வேண்டினார். எலியா அந்த சிறுவனின் மேல் மூன்று முறை கை நீட்டி ஜெபம் செய்தார். கடவுள் எலியாவின் பேச்சைக் கேட்டார். சிறுவன் உயிர் பெற்றான். எலியா சிறுவனை அவன் தாயிடம் அழைத்துச் சென்றார். அவள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். எலியா கடவுளின் உண்மையான மனிதர் என்பதை அவள் அறிந்திருந்தாள். அதனால் எலியா அக்கைம்பெண் மற்றும் அவளுடைய மகனுடன் பஞ்சம் முடியும் வரை தங்கினார். அவர்கள் அனைவருக்கும் வறட்சி முடிந்து மீண்டும் மழை வரும் வரை சாப்பிட போதுமான உணவு இருந்தது. எலியா மற்றும் சாரிபாத்தின் கைம்பெண் கதை பல முக்கியமான பாடங்களை கற்பிக்கிறது. மிகவும் கடினமான மற்றும் அவநம்பிக்கையான காலங்களில் கூட கடவுள் நம் தேவைகளை அற்புதமான வழிகளில் வழங்க முடியும். கைம்பெண் எலியாவின் வார்த்தைகளை நம்பி முடிவில்லாத மாவு மற்றும் எண்ணெயின் மூலம் கடவுளின் ஏற்பாட்டைக் கண்டார். கடவுள் எலியாவை ஒரு ஏழை கைம்பெண்ணிடம் அனுப்பினார். இதன் மூலம் கடவுள் தேவையில் இருப்போருக்கு உதவ ஏதேனும் ஒரு வடிவில் வருவார் என்பது தெளிவாகிறது. இது எல்லா மனிதர்களிடமும் அவர்களின் அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் கடவுளின் இரக்கத்தையும் அன்பையும் நிரூபிக்கிறது. கடவுள் தனது வாக்குறுதிகளுக்கு உண்மையுள்ளவர் என்பதை இக்கதை விளக்குகிறது. எலியா கைம்பெண் மற்றும் அவளுடைய மகனுக்கு வறட்சி முழுவதும் உணவு வழங்குவதாக அவர் வாக்குறுதி அளித்தார். மொத்தத்தில் கடவுளின் கவனிப்பு மற்றும் ஏற்பாட்டின் மீது நம்பிக்கை வைக்கவும், சவாலான காலங்களில் கூட நம்பிக்கை வைத்திருக்கவும், கடவுளின் வழிகாட்டுதலுக்கு கீழ்ப்படிவதற்கும் கதை நம்மை ஊக்குவிக்கிறது. நன்றி. மீண்டும் அடுத்த இறை அனுபவத்தில் சந்திப்போம். அதுவரை இறைவனில் வளர்வோம்.